நம்ம இந்திய தேசம்தான் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக தேசம். அதாவது ஜனங்கள் தங்களுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிறது, அவங்க தான் யார் நம்மளை ஆட்சி புரியணும் அப்படின்றத முடிவு பண்ணுறாங்க. எப்படி நம்ம முடிவு பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம வாக்கு செலுத்துறது மூலமாக நம்முடைய தலைவர்களை நம்மளை யார் ஆட்சி புரிவாங்க அப்படின்றத நம்ம தான் முடிவு செய்கிறோம். ஆனால் சில நேரத்தில் நம்முடைய உரிமையை நம்ம கொஞ்சம் சொற்ப காசுக்கு விற்று போடுறோம். அப்படி இல்லாமல் நம்முடைய உரிமையை நம்ம சரியாக பயன்படுத்தணும். அப்போ தான் நமக்கு வர்ற தலைவர்கள் நம்மளை சரியாக வழிநடத்துவாங்க, நமக்கு எது நல்லதோ அதை செய்வாங்க. இல்லைன்னா நம்ம தவறாக யாரையோ தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்படக்கூடாது.